ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எப்படிப்பட்ட மூட்டு வலியும் சரி பண்ணுறதுக்கு சூப்பரான நேச்சுரலான ஒரு ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி நல்ல முக்கால் பாகம் பழுத்த மாதிரி பப்பாளிக்காயை ஒரு சின்ன கப்பளவுக்கு எடுத்துக்கோங்க. தோலை சீவிட்டு கழுவ வேண்டாம், அப்படியே எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி சைஸில் எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி வச்சு சூடு பண்ணலாம். சூடு பண்ண இந்த தண்ணியில் இந்த பப்பாளிக்காயை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பப்பாளிக்காய் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்போம். பப்பாளிக்காயோட அந்த தோல் வந்து யூஸ் பண்ணி நம்ம ரெமெடி வந்து பண்ணியிருந்தோம். அந்த தோலையும் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி முக்கால் பாகம் பழுத்திருக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து இது பழுத்திருக்கு. ஃபுல்லாக வந்து காயாக இருக்குது. ஓரளவுக்கு தான், ரொம்ப பழமாக இல்லை, ஓரளவுக்கு தான் இல்லை, ஜஸ்ட் லைட்டாக பழுத்திருக்கு. இந்த மாதிரி பழம் வந்து நம்ம மரத்துலேருந்து நல்லா பழுத்திருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஓரளவுக்கு நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது மரத்துலேருந்து பறித்து கொண்டு வந்து நம்ம செய்யலாம். இல்லை கடையில் வந்து விற்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து செய்யலாம். அந்த தோல் வந்து சீவிட்டு அதுக்கப்புறம் கழுவாமல் அந்த காய் வந்து எடுத்துக்கணும். மெயினாக இதுதான், நம்ம கழுவக்கூடாது. ரெமெடி செய்யும்போது சாப்பிடும்போது நம்ம பப்பாளி காயை நல்லா 4-5 தடவை கழுவிட்டு சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி ரெமெடிஸ்லாம் செய்யும்போது நம்ம கழுவாமல் இதை அப்படியே செய்யணும். நல்லா உள்ளே இருக்கிற அந்த கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் நான் கொதிக்க வைக்கிறேன். மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டோம்னா பப்பாளி காயில் இருக்க அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து இதில் வந்துடும் இந்த தண்ணியில். அதுக்கப்புறமா நம்ம இந்த தண்ணியை பயன்படுத்த போகிறோம், பப்பாளிக்காயை கிடையாது. இந்த பப்பாளிக்காயை நீங்கள் சமையல் செய்யும் போது ஏதாவது குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா காய்கறி வந்து வேக வச்சு சேர்ப்பீங்க இல்லைங்களா, அப்போ வந்து இந்த பப்பாளிக்காயை நீங்கள் இதிலேருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதில் டேரெக்டாக வந்து ஆட் பண்ணி இதை சமைச்சிக்கலாம். ஏன்னா இந்த பப்பாளிக்காய் வந்து நம்ம சமையலில் யூஸ் பண்ணால் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நார்த் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளிக்காய் நிறைய விதமாக பொரியல், குழம்பு இந்த மாதிரி வகைகள்லாம் சேர்ப்பாங்க. நானுமே நிறைய வீடியோஸ்லாம் பண்ணியிருப்பேன் ஏற்கனவே பப்பாளிக்காயை வச்சு. இந்த மாதிரி ஏதாவது குழம்பு செய்கிறீங்கன்னா நீங்கள் வேக வச்ச இந்த காயை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா குட்டி குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா இதை அப்படியே நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சமாக வந்து சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்து குழந்தைங்களுக்கு அப்படியே ஊட்டி விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. நல்லா வந்து வெந்த அப்புறமா நம்ம இதை அதுக்கப்புறம் கழுவ தேவையில்லை இல்லைங்களா. ஏற்கனவே நம்ம தண்ணியிலேயே எல்லாமே அது வெளியே வந்திருக்கும் அந்த எக்ஸ்ட்ராக்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே வந்து ஜஸ்ட் லைட்டாக தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே வந்து இதை நல்லா மேஷ் பண்ணி குழந்தைங்களுக்கு வெல்லம் சேர்த்து கொடுக்கலாம். இல்லைன்னா குழம்புல ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது குழம்பு செய்கிறீங்கன்னா அதில் கூட இந்த காயை சேர்த்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த தண்ணியை நம்ம தான் யூஸ் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தண்ணியை நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போது இங்கே மூட்டு வலி இருக்குன்னா அந்த மூட்டு வலி மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுருங்க. அப்படி மெதுவாக வந்து ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு அதை ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு நடுவில் வந்து டிப் பண்ணி நமக்கு இது மேலே வந்து ஒரு ஒத்தனம் போல் கொடுங்க. இல்லைன்னா தண்ணியில் போட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம அப்படி அந்த மூட்டு வலி இருக்கிற இடத்துல அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சோம்னா அந்த இடம் ஃபுல்லாக வந்து இந்த தண்ணியில் நமக்கு வந்து அந்த இடம் ஃபுல்லாக வந்து தண்ணியில் பட்டிருக்கணும். அதாவது நமக்கு நல்லா அந்த மசாஜ் மாதிரி பண்ணியிருக்கணும். இல்லைன்னா நம்ம அந்த தண்ணியை வந்து அது மேலே ஊற்றிருக்கணும். இல்லைன்னா நம்ம அதில் வந்து அந்த தண்ணியில் வந்து காட்டன் துணியை டிப் பண்ணி இதுக்கு மேலே வந்து ஊற்றணும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சொன்னது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக இந்த தண்ணியை அப்படியே வந்து மூட்டு மேலே கொஞ்சமாக மெதுவாக வந்து ஊற்றணும். அந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி விட்டுடுங்க. ரெண்டாவதாக ஒரு பாத்திரத்தில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய், நான் வந்து நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஊற்றிட்டு இதை நல்லா சூடு பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். ஒரு 5 பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் நசுக்குனது, ஜஸ்ட்டு லைட்டாக நசுக்குனது, ரொம்ப நசுக்குனது கிடையாது. இதை இப்போ அடுப்பு மேலே வச்சு நல்லா சூடு பண்ணலாம். இது எந்த அளவுக்கு சூடாகணும்னா இந்த பூண்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி நமக்கு ப்ரௌன் கலரில் வரணும். அந்தளவுக்கு இது வர வரைக்கும் நம்ம இதை சூடு பண்ணலாம். இப்போ நம்ம இதை செஞ்சுருக்கிறது வந்து நீங்கள் 2-3 தடவை வந்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம இன்னொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறோம், அதனால் கரெக்டாக இருக்கும். ஒரு 3 தடவை போல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். 3 ஸ்பூன், நல்ல பெரிய ஸ்பூன் 3 ஸ்பூனில் கடுகெண்ணெய்க்கு ஒரு 5 பல்லு பூண்டு. இப்போ இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ இந்த மாதிரி இது கொஞ்ச நேரம் நல்லா வந்து சூடாகட்டும். இப்போ கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த கடுகெண்ணெயை நான் நிறைய விதமான டிப்ஸாக சொல்லியிருப்பேன். என்னென்னா, கோல்டெல்லாம் பிடிச்சிருச்சு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சளியாக இருக்குது, மூக்கு வந்து கொடப்பாக இருக்குது, இல்லை உடம்பு வந்து ரொம்ப கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த எண்ணெயை லைட்டாக இந்த மாதிரி சூடு பண்ண அப்புறமா நம்ம வந்து அதை லைட்டாக ஆற விட்டு தேய்க்கலாம் உடம்புல. இந்த மாதிரி தேய்க்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து இந்த உடம்பு வலி, கோல்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா அது வந்து சரியாயிடும். கால் பாதங்கள்லையும் மசாஜ் பண்ணலாம். சரியாக தூங்காமல் இருக்கிற குழந்தைங்க நைட்டில் சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்க, அழறாங்க நடுவில் நடுவில் எழுந்திரிச்சினாலும் நீங்கள் அந்த குழந்தைங்களுக்குமே இதை வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து காலில் கையிலலாம் எண்ணெய் தேய்ச்சி மசாஜ் பண்ணிவிட்டு தூங்க வச்சிங்கன்னா சூப்பராக காலையில் வரைக்கும் தூங்குவாங்க. தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் குழந்தைங்க நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கணும், அதுக்கப்புறமா தான் தூங்க வைக்கணும். பாலாக இருந்தாலுமே சரி வயிறு ஃபுல்லாக வந்து குழந்தை சாப்பிட்ருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டான மசாஜ் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க.
இப்போ பாருங்கள், நமக்கு இந்த ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து அப்புறமா தான் நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வைக்கணும். இப்படி ஆறுன அப்புறமா இதை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோல்டு பிரச்சனைகள்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த ரெமெடியை நம்ம மூட்டு வலிக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த எண்ணெயை நம்ம வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுகெண்ணெயில் ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம் அப்படின்னா நல்லெண்ணெயில் ஒரு ஸ்பூன், ரெண்டுமே கொஞ்சம் வந்து மிதமான சூடில் இருக்கணும். இதை ஒரு ஸ்பூன், இதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்க்கலாம். இப்போ தெரியுதுங்களா, நான் 3 ஸ்பூன் சேர்த்தாலுமே ஒரு 3-4 நாள் யூஸ் பண்ணலான்னு எதுக்காக சொன்னேன்னா, நம்ம இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ இது நம்ம கடுகெண்ணெய் சுட சுட இருக்கும்போது நல்லெண்ணெயில் சேர்த்துக்கிட்டோம்னா ஓகே. ஏன்னா ரெண்டுமே வந்து நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா சூடு வந்து அப்படியே இருக்கும், நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா ஏதாவது ஒரு எண்ணெயை வந்து சூடு பண்ணி இன்னொரு எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு அந்த சூடுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நான் கடுகெண்ணெயை உடனே இறக்கி கொண்டு வந்ததுனால நல்லெண்ணெயில் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நீங்கள் ஃபஸ்ட்டு பப்பாளிக்காய் தண்ணியில் கால் வந்து நல்லா கழுவுன அப்புறமா இந்த எண்ணெயில் நல்லா ஒரு தொட்டு அந்த மூட்டு வலி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொஞ்சமாக நம்ம எப்படி தைலம் தேய்க்கிறோம் அந்த மாதிரி கையில் எடுத்து மூட்டு ஃபுல்லாக படுற மாதிரி, உங்களுக்கு அந்த மூட்டு ஃபுல்லாக எங்கெங்கே வலி இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாக படுற மாதிரி தடவிடுங்க. சுட சுட, அதாவது கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கும்போது தடவிட்டு அதுக்கப்புறமா கையில் 2 கையில் வந்து நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் போல் பண்ணி பாருங்கள். தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கும் போதே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே கம்மியான செலவு தான், வேலையும் கம்மி தான். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.